நான் மணப்பாறையில் நிற்கிறேன். இந்த பொறுப்பா அந்த ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் திரும்பி பேசு. மாடு விட்டாந்து
எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
50,000 ரூபா.
ரெண்டு காளை கண்டு.
ரெண்டு காலக்கண்டு.
பல்லு போடலை.
பல்லு போடலை.
விவசாயத்துக்காண்டி வாங்கியிருக்கீங்களா?
விவசாயத்துக்காண்டி வாங்கி.
எந்த ஊருக்கு கொண்டு போறீங்கண்ணா?
நம்ம இலிப்பூர். இலுப்பூருக்கு பக்கத்தில் இடையப்பட்டி மதரசா காலேஜுக்கிட்ட நம்ம ஊர்.
இன்னும் தான் வளர்த்தியே இருக்கா? வளர்றது
இன்னும் வளரும், மாடு வளரும்.
இன்னும் வளரும், இன்னும் வளர மாடு நல்லா வரும்.
இன்னும் மேலே தான்.
காங்கேயம் விளாடுனா?
ஆமாம், இன்னும் 2 வருஷம்னா மாடு பெரிய மாடு.
ஆ, அப்போ ரேட்டே வேறு.
ஆமாம், அப்போ ரேட்டு வேறு.
வளர்க்குறதுல தான் இருக்குது. ஆ சரி
இன்னும் மாடு பல்லு போடல. இல்லை, பல்லு போட்டு 4 பல்லு வரும்னா மாடு மேலே ஏறேன்.
ஆ சரி.
ஏ மாரியப்பனே தம்பி அடி இல்லை நீ இது யாரோ ஒருத்தருங்க, நீ அம்மா உம்மு தம்பி யாரோ ஒருத்தர்
இந்த காளை எவ்வளோக்கு வாங்கினியா?
இதுதாண்ணே 1.17ண்ணே.
ஆ, 1,17,000க்கு வாங்கியிருக்கிய.
1.17ண்ணே. 17,000.
பல்லு
பல்லு பல்லு என்னப்பா?
பல்லு சேர்ந்த மாடு.
பல்லு சேர்ந்தது.
பல்லு சரி. விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாண்ணே.
எந்த ஊருக்குண்ணா?
இது மாயனூர்ண்ணே.
ஆ, விலை கூடவா குறையவாண்ணா?
விலை கூடண்ணே.
கூட தான்.
ம், இன்னைக்கு விலை கூட.
இன்னைக்கு விலை கூட. ஆனால் பிடிச்சிருக்கு எப்படி தானே, அதனால் வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாண்ணே.
75
சொல்லி இல்லைங்கிறேன்.
അത് വിട്ടല്ലോ. വേണ്ട, പട്ടിമാടാണ്.
சொல்றா. ஏய் இந்த வாடா டேய்.
കൂടെ ചട്ടന്മാരെ മേലെ വേണ്ട, പട്ടിമാടാണ്.
அண்ணா ரெண்டு காளை எவ்வளோண்ணா? ரெண்டு காளை
അന്താൾ 1 ലക്ഷം ചൊല്ലണ്.
ஏய் இங்க வாடா.
1 லட்சம்.
இந்திரா. கை சொல்றா. கையேறா சொல்றாங்கல்ல, கையேறா. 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 ஏய் இந்திரா.
கிலோ மேலே வேணாம்.
கையேறா.
61,000 தெரியா?
கை சொல்றா.
68 தெரியா?
இந்திரா. 70,000 10,000 தர கொண்டு
70,000 10,000 தரலாம் தெரியும்.
வாடா.
இல்லை இல்லை, நீ சொல்கிறது ரைட்டு, அது ஆகாது.
ரெண்டு காளையும் 1 லட்சமா?
வேலை நின்று கேட்போம்.
ஆ, எவ்வளோ கேட்குறாங்க?
கேட்பாங்க ஐயா.
எவ்வளோக்கு முடிஞ்சு?
ആ അത് 64.
எவ்வளோக்கு முடிஞ்சு? ரெண்டு காளை 64,000. ஆ, ரேட்டு இல்லையா? விலை இல்லையா?
വില നല്ല വിലയാണ്.
ரெண்டு காளை 64,000.
മാട് പട്ടിമാട്.
ஜோடி ஆ 60,000.
ஜோடியா? ஜோடி 60,000.
பல்லு எத்தனைண்ணா?
ரெண்டு பல்லு பல்லு போடல.
பல்லு போடல.
காங்கேயம் காலை. காங்கேயம் காங்கேயம் பஸ்ஸு.
கம்மி.
காங்கேயம் பஸ்ஸு இது.
பஸ்ஸு கிடாரி.
கிட்டாரி.
ஆ, என்ன செனா பிடிக்கல?
சரி, பிடிக்கல.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
விராலிமலை பக்கம்.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் 98 65 65 88 48.
ஆ, இது மாதிரி காங்கேயம் கிடாரி வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
இது காலை ஜோடி எவ்வளோண்ணா?
1.20 சொல்கிறேன்.
1,20,000. பல்லு?
சேர்ந்த மாட்டேன்.
பல்லு சேர்ந்த மாதிரி. கேரளாக்கா?
கடா கடா
ஆ, கிடா எவ்வளோ வரும்?
52 ரூபா கொடு. பார்.
எவ்வளோ சொல்கிறாரு?
1.10 சொல்கிறாங்க.
ரெண்டு 1,10,000.
ரெண்டனம் 1,10,000 ரூபா.
எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி என்ன விலை?
கேட்குறாங்க, உடச்சி கேட்குறாங்க.
ஒன்று உடச்சி கேட்குறாங்க, கொடுக்கல.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பாரு?
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
எப்படி வச்சுக்கிறீங்க கேளுங்க. கட்டுமான தான் கேட்பேன்.
உங்கள் வீதியாக கேட்குறாங்க.
ஆ.
அண்ணா காங்கேயம் காளை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, பல்லு போட்டுட்டாண்ணா?
இன்னும் இல்லை, இது 11 மாதம், அது 10 மாதம் நடப்பு.
போகுது. ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
75 ரூபா சொல்லுதுங்க.
ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேலியா 60 65 கேட்குறாங்க.
ஆ, ஒரு 70 வந்தால் கொடுப்பியா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, நல்லா வீட்டு வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்பு.
நீங்கள் வியாபாரி அண்ணா?
இல்லை சம்சாரிங்க.
சார் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேற்கு செல்லி வலசு, கரூர் மாவட்டம்.
ஆ ஆ, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
97 86 61 59 67.
இதை மாதிரி கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ ஓ
அண்ணா இது காங்கேயம் கண்டா?
ஆமாம்.
எத்தனை மாதம் கண்டுண்ணா இது?
இது 8 மாதம் கண்டு.
8 மாதம் கண்டு. ஜோடி எவ்வளோண்ணா?
32,000 சொல்கிறோம்.
32,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இன்னும் கேட்கல.
கேட்கல. நீங்கள் வியாபாரியா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எனக்கு ஒரு விராலிமலை.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்களா.
84 89 54 23 40.
இந்த மாதிரி காலை கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
அண்ணா இது காங்கேயம் காளை. ஆ, பல்லு வச்சுண்ணா?
நாங்கள் எங்கால இன்னும் பல்லு போடலை, பல்லு போடலை.
ஆ, பல்லு போடல. எவ்வளோ சொன்னீங்கண்ணா?
எவ்வளோ?
என்ன விலை?
60 ரூபா. 60 ரூபா.
60,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு 55 கேட்குறாங்க.
55. கூட 2 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா? நீங்கள் வியாபாரியா?
ம்.
எந்த ஊருண்ணா?
நாங்கள் மதுரை மேலூர்.
மேலூர். செல் நம்பர் சொல்லுங்கள்.
Cell number 98 43 84 47 63.
ஆ ஆ ஆ ஆ. இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
என்ன காங்கேயம் காலை பல்லு போட்டுட்டானா?
என்ன பல்லு போடல.
பல்லு போடல. ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி 60 ரூபா சொல்லுவோம்.
60,000. வீட்டு வளர்ப்பா?
வீட்டு வளர்ப்பு வாங்கிட்டு வந்த கன்று வளர்ப்பு.
வியாபாரி நீங்கள்?
இல்லை வளர்ப்பு வீட்டு கன்று வாங்கிட்டு வந்து வளர்ப்பது வளர்ப்பு.
ஆ
இப்போ வியாபாரத்துக்கு ஒரு 55 ரூபா வந்தால் கொடுத்து.
ஆ சரி. எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா? 55,000. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
லால்குடி பக்கத்தில் பெருவளநல்லூர்.
ஆ நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
99 43 72 92 72.
சரி.
சரி.
எவ்வளோ சொல்கிறாரு?
விலை 65 ரூபா சொல்கிறாரு.
ஜோடி பல்லு போடல.
ஜோடி. பல்லு போடல.
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
விலை கெட்டி 60 ரூபாய்னா கொடுத்துடலாம்.
ஆ சரி. 60 ரூபா லாபம்தான் வாங்குறவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ லாஸ்ட்டு. நீங்கள் வியாபாரி என்ன? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? மேலூர்.
நான் மாத்தி சொல்லல. ஆளி வாச்சினா புரியும் புரியா.
காலைல வரேன்.
சரி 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 சரி.
காலைல கொடுத்துருவோம், காலைல கொடுத்துருவேன்.
இல்ல ரொம்ப மாக்கா இருக்கு. இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். அவன் சொன்னா சரி. என்ன கொள்றீங்க? ஆமா, ஏன் முதல்ல கொள்றீங்களே?
ரெண்டு காலையும் எவ்வளோ சொல்கிறாரு?
இந்த இங்கே வா, காலையில் 75,000 சொல்லியிருக்காங்க.
75,000.
பேட்டி கொடுக்கடுப்பா, விடுங்கப்பா.
ஆமா, பேட்டி.
சொல்லுங்க போங்க
இல்லடா விக்காதடா.
போங்க போங்க.
இல்ல இப்ப அவர் வந்து இப்ப சொந்தக்காரர் தான், அவர்
ஆட விடுங்க, மனுஷன் வியாபாரம் விடுங்க. விடுங்க,
அப்படியா நீங்க மாட்ட அப்படியா பாப்பா?
கிராமத்துக்காரங்க, அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு.
அப்படியா?
சரி விடுங்க, போங்க
இல்ல
இரு இரு இரு
போங்க, விடுங்க
சொல்லு,
இரு
விடுங்க விடுங்க விடுங்க, ஏ விடுங்க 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 விடுங்க, போங்க.
கூடாது. சொல்லு சொல்றா என்னன்னு. இல்லடா 4000 5000 தள்ளியா கேட்டுக்கிட்டு போனாலும் இந்த மாடு என்னடா
வாங்க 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 வாங்க. 70,000க்கு விற்கிறதுக்கு ஆளு இப்போ என்ன பண்ணுறது? இப்போ இவ்வளோ காசு தள்ளி விற்கிறோமே இப்போ. ஐயோ, உடம்புற.
70 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காண்ணா கேரளாவுக்கு.
ஆமாம் ஆமாம், 70,000த்துக்கு வித்துருச்சு. கேரளாவுக்கு போகுது 70,000த்துக்கு. ஆமாம், வாங்கினது 75,000.
வாங்கினது ஆ
70,000த்துக்கு போகுது.
வேறு வண்டி வாடகை செலவு இருக்கு.
வண்டி வாடகை செலவு அது 4 மாடு வந்துச்சுல்ல, அதில் தான், அதனால தான் அப்படி கொடுக்குறோம்.
சொல்லு பாத்துக்கிறான்னு சொல்லுங்க.
அவர் பஸ் ஏறிட்டாரு. கவர்மெண்ட் பஸ் ஏறிட்டாரு.
எங்க அம்மா அப்பயே சொல்லிச்சு, ஒழுங்கு புண்டை படுறா, இந்த மாடு கூட்டம்லாம் அலையாத அப்படின்னு. நான் பைக்கட்டை கொண்டு போய் பாறை தூக்கி போட்டுட்டு, பைக்கட்டை கொண்டு போய் பாறை தூக்கி போட்டு மாட்டு முன்னாடியே சும்மா ஜல்லிக்கட்டு மாட்டை பிடிச்சிட்டு இங்க இருந்து நடந்து ஓட்டுறது. ஐயா வாங்க பங்காளி, வாங்க பங்காளி, வாங்க பங்காளி.
இது காலை எவ்வளோக்கு கேள்விண்ணா?
அவர்கிட்ட தான் கேட்கணும். எங்கள் அண்ணன்ட்ட கேளு, அவர் சொல்லுவார்.
ஏன்னா காலை எவ்வளோண்ணா?
சும்மா 75,000 சொல்லி
65,000.
65,000த்துக்கு கேள்வி.
ஆமாம், 75,000 சொன்னால் 65,000த்துக்கு கேள்வி.
கேரளா வியாபாரி, கேரளா வியாபாரிகளா?
இல்லை, வளர்ப்புக்காரங்க தான்.
வளர்ப்பு. இது வளர்ப்புக்குள்ள காளையா? இன்னும் போட்டிக்கெல்லாம் போகலை.
இல்லை.
ஆனால் ஜல்லிக்கட்டு பழக்கி வச்சிருக்கிய.
ஆமாம், ஜல்லிக்கட்டு போவோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
தேனூர்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பருங்களா?
சொல்லு சொல்லு சொல்லு.
சரி சொல்லுங்க பாய், சரி நம்பர் தெரியுமா?
தெரியாது. 97 என் நம்பரை கொஞ்சம் 97 51 66 24 33.
இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காளை போட்டிக்கு போகாத காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி.
ஆ வாங்கிக்கலாம்.
காட்டு பேட்டரி கொடு.
காளை கண்டு எவ்வளோண்ணா?
25,000 சொல்லுதுண்ணா.
காங்கேயம் 25,000.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
21 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ, கொடுக்கல.
ஆ, கொடுக்கல.
ஒரு 23 வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ, கொடுத்தாலாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இதா இந்த உள்ளூர் மாடு தான்.
ஆ. இந்த காங்கேயம் கண்டு என்ன விலைண்ணா?
இது ரெண்டும் 50 ரூபா வருதுங்க.
ரெண்டு காலை 50,000. பல்லு போட்டாண்ணா?
அது போடல.
பல்லு போடல. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 45 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கொடுக்கல. கூட 2 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ, 2 ரூபா வந்து சேர்த்து 47.
48,000. ம்
48 50 தான் கொடுப்பாரு.
ம் ஆ
கூட விலை உள்ள மாடு, ஏதோ வளர்ப்பு கண்ணு.
ஆ சரி.
55 ரூபானா தான் கொடுப்பாரு.
ஆ.
நல்லா புல்லு இருக்கணும், அப்போ தான் அது மாடு உண்டாகும்.
ம்.